தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthick Maayakumar. இந்தியாவை எதிர்பார்த்துட்டு இருந்த மிகப்பெரிய ஒரு விஷயம், இந்தியாவுக்கு அமெரிக்காவுக்கு இடையில எப்போ trade deal சைன் ஆகும் அப்படின்ட்டு. சரி, இவ்வளோ இஷ்யூஸ் போயிட்டு இருக்கே, அதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்ம முற்று முழுதும் அமெரிக்காவை முறைச்சிக்கிட்டே தான் இருக்க போறோம்னு நினச்சிட்டு இருந்தா இந்த நேரத்தில் ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்து விழுந்திருக்குங்க. வேற ஒன்றும் இல்லை, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மேலே போட்டிருந்த டேரிஃப் இருக்குல்ல, அதை வெகுவாக குறைச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் Indian prime minister Narendra Modi அவர்கள் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறதாவும் ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த ஒரே ஒரு அனௌன்ஸ்மெண்ட்னால உலகம் முழுக்க எவ்வளோ பேர் இதை பற்றி விவாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? நம்ம இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டு அப்படி பீக்கு வர போக ஆரம்பிச்சிருச்சு. பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த இந்தியாவுக்கு அமெரிக்கா இடையில பிரச்சனை எப்போ ஆரம்பிச்சது? ஒரு ஈகோ கிளாஷாக தான் ஆரம்பிச்சது. அமெரிக்காவோட பிரபலமான நெகோசியேட்டர் அவர்கிட்ட கேட்டிருந்தா ஒரு இன்டர்வியூல, சார் என்னங்க இது போல இந்தியாவுக்கு அமெரிக்கா இடையில பிரச்சனை பெருசாக போயிட்டு இருக்கு, ட்ரேட் டீலை நீங்கள் ஃபைனலைஸே பண்ண மாட்டீங்கன்னா என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்டார். அப்போ அந்த நெகோசியேட்டர் சொன்னாரு, சரி நான் இதை உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு சொல்கிறேன் அப்படின்ட்டு PM Modi அவர்கள் ட்ரம்ப்பை கால் பண்ணலை, அழைக்கலை. அவர் மட்டும் பேசியிருந்தாருன்னா அப்பயே பிரச்சனை முடிஞ்சிருக்கும், இதனால தான் இங்கே இவ்வளோ பெருசாக போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சிரிச்சாப்புல. என்னடா இது, ஒரே ஒரு காலுக்கு இவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு எல்லாருமே நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிருந்தோம். அவர் சொன்னது பொய் மிகைப்படுத்தப்பட்டதுன்னா பல பேர் சொன்னீங்க, அதுதான் உண்மை. இப்போ நடந்துட்டு இருக்கிறத பார்த்தா கிளியர் கட்டாக புரிஞ்சுக்க முடியுது. இப்போ என்ன இருக்கு, பிரதமர் மோடி அவர்களும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் ஃபோனில் பேசியிருக்காங்க. பேசி முடிச்ச கையோடு ட்ரம்ப் ஒரு பதிவை போட்டார். அதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காரு, ஒரு வழியா இந்தியாவோட அமெரிக்காவோட ட்ரேட் இருக்குல்ல, இது சார்ந்து ஃபைனலைஸ் பண்ணிட்டோன்னு சொல்லியிருக்காருங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் பர்சன்டேஜை மென்ஷன் பண்ணிட்டாரு. அதாவது இது வரைக்கும் 25% இருந்துச்சுல டேரிஃபு, அதை ஒரு 18% வரைக்கும் நான் கீழே கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு இருக்காரு. ஆக்சுவலாக நம்ம எடுத்துக்க வேண்டியது 50% டேரிஃபாக எடுத்துக்கணும். Because Russia கிட்ட ஆயில் வாங்குறதுனால பெனால்ட்டின்னு சொல்லிட்டு ஒரு 25% டேரிஃப் அடிஷ்னலாக போட்டார்ல, அதெல்லாம் அக்குமுலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா 50% வந்துடும். அதுலேருந்து 18% கீழே வந்திருக்க மாதிரி தான் நாம இங்கே புரிஞ்சிக்க முடியும். ஸோ இது பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டா. இது மட்டும் இல்லாமல் இந்தியா ஒத்துக்குச்சு. என்ன ஒத்துக்குச்சா, அமெரிக்கா மீதான டேரிஃப் இருக்குல்ல இந்தியா போட்டது, இதுவும் சரி, ரெண்டு நாடுகளுக்கு இடையே இருக்க ட்ரேட் பேரியர்ஸும் சரி, இது எல்லாத்தையும் 0% கொண்டு வர்றதா மோடி அவர்கள் அஷ்யூர் பண்ணியிருக்கிறதா அடுத்து ஒரு பெரிய பரபரப்பை கிளப்பி போட்டிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். இதோட நிறுத்தலை, இதுக்கப்புறம் சொன்னது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
PM Modi அவர்கள் ஒத்துக்கிட்டாராம். எதுக்கு தெரியுமா? இனிமே ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெயை வாங்க மாட்டோன்னு அவர் ஒத்துக்கிட்டு இருக்காராம். ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. சரி, ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கல அப்படின்னா நமக்கு வேற யார் கொடுப்பான்ற கேள்வி உங்களுக்கு வருதுல்ல, இதுக்கான பிளானையும் கரெக்டாக கையில் வச்சிருக்காருங்க ட்ரம்ப். என்ன தெரியுமா சொல்றாரு? ரஷ்யா போனால் என்ன, நாங்கள் இருக்கோம், வெனிசுவேலா இருக்குன்றாரு. வெனிசுவேலா இந்த மனுஷன் எதுக்காக புடிச்சாருன்றதுக்கான விஷயம் இப்போ ஒன்று ஒன்றா வெளியே வருது பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட இனிமேல் ரஷ்யாவிலேருந்து எண்ணெயை இந்தியா வாங்காம அமெரிக்கா கிட்ட இருந்தும் வெனிசுவேலா கிட்ட இருந்தும் வாங்கிக்கலாம்னு அவர் சொல்லியிருக்காரு. எப்பேற்பட்ட ரூட்டிங் போட்டு கொடுத்துருக்காரு. அமெரிக்கா இந்தியா உறவு இருக்குல்ல, இது இப்போ ரொம்ப ரொம்ப வலுவா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அதாவது ட்ரம்ப் சொல்றதை நம்ம செஞ்சுட்டா உறவு வலுவா இருக்குன்னுவாரு, சொல்றதை செய்யலைனாக்கா என்ன உங்க நாட்டோட பொருளாதார வளர்ச்சி இவ்வளவு கீழே போயிட்டு இருக்கு அப்படின்னுவாரு. நீங்க ஏத்துக்கிறீங்களோ இல்லையோ, நெகோஷியேட் பண்றதுல ட்ரம்ப் அடிச்சுக்க முடியாதுங்க. இதுதான் உண்மை. இந்தியா இன்னொரு விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டு இருக்கான். அடுத்தடுத்து பகீர கலப்புறாரு ட்ரம்ப். கிட்டத்தட்ட 45 லட்சம் கோடி ரூபாய் வேர்த்தில் இருக்க பொருட்களை அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி பண்றதுக்கு இந்தியா ஒத்துக்குச்சுன்றாரு. இது எவ்வளோ பெரிய பிரேக் த்ரூ பார்த்தீங்களா? நம்மளோட பிக்கஸ்ட் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டை அமெரிக்கா பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அப்படியே அந்த கண்ணோட்டத்தை மாற்றி அமெரிக்கா தான்ப்பா பிக்கஸ்ட்டாக உங்களுக்கு இந்த இந்தியாவை ஒரு பெரிய மார்க்கெட்டாக பார்த்துக்கிட்டு இருக்குன்றத ட்ரம்ப் இங்கே சொல்லாமல் சொல்லியிருக்காரு. இந்த 45 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் இருக்குல்ல, அது சார்ந்து எந்தெந்த அமெரிக்கன் செக்டர் திரும்ப உள்ள வருது? எனர்ஜி, டெக்னாலஜி, கோல், அக்ரிகல்ச்சர். இதுதான் இருக்கவே கூடாதுன்னு நினச்சேன். நம்ம சில மாதங்களுக்கு முன்னாடி பேசும்போதுலேருந்து சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அக்ரிகல்ச்சரை கூட கொண்டு வந்துட்டாரு. என்ன தெரியுமா அர்த்தம்? அமெரிக்காவில் இருக்க விவசாய பொருட்களை இந்தியா வாங்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ இங்கே விவசாயம் பெரிய கேள்வி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இது ஆக்சுவலாக இப்போ உங்களுக்கு சாதாரண விஷயமா தெரியல மக்களே. இன்னும் சில மணி நேரங்கள் கடக்கட்டும், ஒவ்வொரு பொருளாதார நிபுணர்களும் இதை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ புரியும் நான் எதுக்காக இதை பற்றி இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்தியாவில் மற்ற மார்க்கெட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி விடுறது வேற, ஆனால் அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணி விடுறது நம்ம நாட்டு விவசாயிகளுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடியதாக மாறிடும். இதில் தான் கவர்மெண்ட் இப்போ என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கான்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போதைக்கு வாய்மொழியாக ட்ரம்ப் சொல்லியிருக்காருல, நம்ம அரசு வெளியிடின ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டை, ஏங்க இந்த டீல் பார்த்தீங்கன்னா இது இது வருது, இது இது போகுது, இவ்வளோ பர்சன்டேஜ்ன்றதை நம்ம கவர்மெண்ட் தெளிவுபடுத்தணும். அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்க மக்களே. ஏன்னா இந்தியாவோட முதுகெலும்பே விவசாயம் தானே. அது சார்ந்து அமெரிக்கா கையை நாலு பேரை வச்சுச்சுனாக்கா என்ன பண்ணுறது? இப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம படித்து பார்த்தா தான் தெளிவாக புரியும். இந்திய அரசு ஸ்டேட்மெண்ட்டை தாமதம் இல்லாமல் வெளியிடுவாங்கன்னு மனப்பூர்வமாக நம்பிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் இந்த அளவுக்கு அஞ்சுறதுக்கு காரணம் கான்டென்ட்ல போக போக உங்களுக்கே புரியும் இது எவ்வளோ பெரிய பேரியராக வந்து நிற்கலாம் அப்படின்ட்டு. ட்ரம்ப் என்னென்னலாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு பார்த்தாச்சா? இப்போ நிறைய பேரும் யோசிப்பீங்க, ப்ரோ இவர் அப்படிதான் இந்த இந்தியா பாகிஸ்தான் இஷ்யூவில் அப்போ கூட ஏதோ அவங்க தான் போரை நிறுத்துறாங்கன்ற மாதிரிலாம் போயிட்டு எல்லா இடத்துலையும் கிளைம் பண்ணாரு. நம்ம இந்திய அரசு மறுத்தாங்களே, அதே போல் இதையே மறுப்பாங்க ப்ரோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க தான் நண்பா. அங்கே தான் உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி. PM Modi அவர்களே அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவரு நன்றி சொல்லியிருக்காரு ட்ரம்ப் அவர்களுக்கு, தெரியுமா? அதை பற்றி சொல்கிறேன். Wonderful speak with dear friend president ட்ரம்ப்னு சொல்கிறாருங்க. என் ஆகச்சிறந்த நண்பா, உனக்கு ரொம்ப நன்றின்னு அர்த்தம் தமிழில் சொல்கிறதா இருந்தா. மிகப்பெரிய நன்றியை 140 கோடி இந்திய மக்கள் சார்பாக நான் உங்களுக்கு பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா 18% வரைக்கும் குறைச்சிருக்கீங்களா டாரிஃபை, செம்ம டிசிஷன் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் வாயார பாராட்டுறாரு. யார? தலைவன் டொனால்ட் ட்ரம்ப்.
இப்போ லார்ஜ் எக்கனாமிக்ஸ் ஒரு பக்கம், it means America. Largest democracy இன்னொரு பக்கம், it means India. இந்த ரெண்டு தரப்பும் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சா நம்ம நாட்டு மக்களுக்கு, ரெண்டு நாட்டு மக்களுக்கும் நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். மியூச்சுவல் பெனிஃபிட்ஸை அஷ்யூர் பண்ணுற மாதிரி தான் உங்களோட இந்த முடிவு அமைஞ்சிருக்கிறதா ட்ரம்ப் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்திருக்காரு பிரதமர் மோடி அவர்கள். இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் சொன்னாரு பாருங்க. அதாவது ட்ரம்ப்போட லீடர்ஷிப் இருக்குல்ல, இது உலக அமைதிக்கும் உலகத்தோட ஸ்திரத்தன்மைக்கும் உலகம் செழிப்பா இருக்கிறதுக்கும் முக்கியமான காரணமா இருக்கிறதா சொல்லியிருக்காப்புல. ட்ரம்ப் இல்லைன்னா உலக அமைதி இல்லைன்ற மாதிரி தான் நம்ம இங்க பொருள் எடுத்துக்க முடியும். அப்படியா? அமெரிக்கா எந்த போரையும் ஆரம்பிக்கல, எந்த பிரச்சனையும் காரணம் இல்லைல்ல. சரி, ரைட்டு. இந்தியா ட்ரம்ப்போட இந்த அமைதியை நோக்கின முயற்சி இருக்குல்ல, இதுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுது. நீங்களும் நாங்களும், it means அமெரிக்காவும் இந்தியாவும் சேர்ந்து இவ்வளோ க்ளோஸாக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய விஷயத்த நல்லுறவு சார்ந்த அச்சீவ் பண்ண முடியும்னு ட்ரம்ப்போட ஸ்டேட்மெண்ட்ல சொல்லலை, இந்தியாவோட ஸ்டேட்மெண்ட்ல பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியே வந்துச்சுல, அதை ட்ரம்ப்பும் மோடி அவர்களும் பேசியிருக்காங்க, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, டீலு கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ரெண்டு தரப்புக்கும் மத்தியிலன்னு. 18% வரைக்கும் அவர் குறைக்க முடிவு பண்ணிட்டாருன்னு ட்ரம்ப்பே சொல்லிட்டாரா? இந்த விஷயம் வெளியே வந்ததும் நம்ம இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை பார்க்கணுமே, பட்டுன்னு மேலே தூக்கி செல்லாமே. பிஎஸ்சி இருக்குல்ல, மும்பை பங்குச்சந்தை, கிட்டத்தட்ட 3000 பாயிண்ட்ஸ் அப்புங்க. அதுக்கப்புறம் ஒலட்டையில் போச்சு, அதை விடுங்க. ஆனால் 3000 பாயிண்ட்ஸ் உடனே அப்பு இவரோட அந்த போஸ்ட் வெளியே வந்ததுமே. தேசிய பங்குச்சந்தை என்எஸ்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா 700 பாயிண்ட்ஸ் அப்பு போயிடுச்சு. அதுக்கு மேலே 700 பாயிண்ட்ஸ்க்கு மேலே அப்புக்கு போயிடுச்சு. இதில் ஒரு உண்மையை உங்களால் புரிஞ்சிக்க முடியுதா? இந்தியாவுக்காக தாக்கல் பண்ணுற ஒரு பட்ஜெட் அது தாக்கல் ஆகிறப்ப இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் ப்ளீட் ஆகுது, ரத்த வாந்தி எடுத்து சாவுது, கீழே ஃபுல்லாக பாயிண்ட்ஸ் காலி ஆகுது. எங்கே இருக்க டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவோட பிரதமர் இல்லைங்க, அமெரிக்காவோட அதிபர். அவர் ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்றாருன்னா, ஒரே ஒரு போஸ்ட்டை மட்டும் போடுறாருன்னா இந்தியன் மார்க்கெட் எப்படி துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கு. குழப்பமா இருக்குல்ல நம்மளுக்கு. இப்போ சில நம்பர்ஸை உங்ககிட்ட கொண்டு வந்து காட்டுறேன், அதை வச்சு நீங்க முடிவு பண்ணிக்கலாம். இந்த கான்டெக்ட் நீங்க ஒரு இந்தியன் அமெரிக்கன் இது போலாம் பார்க்காதீங்க. ஜென்ரிக்கா ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குப்பா, அப்படி வெளியில இருந்து பாருங்க, அப்பதான் உண்மை உங்களால புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா ஸ்டாண்ட் எடுத்துருவீங்க. ஓகே, இந்த இந்தியா அமெரிக்காவோட இந்த ட்ரேட் சார்ந்த விஷயம் இப்போ அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்குல்ல, இதை படி எடுத்துக்கிட்டீங்கன்னா 2024 பேஸ் லைன்ல பாருங்க, இந்தியாவிலிருந்து அமெரிக்கா எந்த அளவுக்கு பொருட்களை இறக்குமதி பண்ணுதுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 7.88 லட்சம் கோடி ரூபாய் இந்திய ரூபாய் மதிப்புல. ஸோ இந்த அளவுக்கு நாம அமெரிக்காவுக்கு பொருட்களை கொடுக்குறோம், ஏற்றுமதி பண்றோம், அமெரிக்கா இறக்குமதி பண்ணிக்குது அதை. இதுவே இந்தியாவுக்கு அமெரிக்கா எந்த அளவுக்கு பொருட்களை ஏற்றுமதி பண்ணுது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 3.74 லட்சம் கோடி ரூபாய். ஸோ நம்ம பண்றதை விட பாதி தான் கிட்டத்தட்ட அமெரிக்கா பண்ணுது. ஓகேவா? டோட்டல் கூட்ஸ் ட்ரேட் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது ரெண்டு தரப்பும் சேர்ந்து அமெரிக்கா நம்மளுக்கு ஏற்றுமதி பண்ணுறது, நாம அவங்களுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுன்னு ரெண்டுத்தையும் அக்குமுலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட வேர்த் மட்டும் 11.64 லட்சம் கோடி ரூபாய். இங்கே தான் டெபிசிட் வருதுங்க, ட்ரேட் டெபிசிட். குழம்பிடாதீங்க. அப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு ஒரு 10 ரூபாய்க்கு பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறேன், நீங்கள் பதிலுக்கு எனக்கு 10 ரூபாய்க்கு பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறீங்கன்னா அங்கே ட்ரேட் டெபிசிட் அப்படின்றது 0. ஓகேவா? ரெண்டு பேரும் பெனிஃபிட் ஆகிட்டேன்னு அர்த்தம். இதுவே நான் உங்களுக்கு 10 ரூபா மதிப்பில் இருக்க பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறேன், நீங்கள் பதிலுக்கு எனக்கு 5 ரூபாய்க்கான பொருட்களை மட்டும் ஏற்றுமதி பண்ணுறீங்க அப்படின்னா நான் தான் இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கேன் ட்ரேடை, நீங்கள் தோத்துட்டுருக்கீங்க கிட்டத்தட்ட. ஏன்னா நான் ஏற்றுமதி பண்ணி காசு அதிகமாக பார்த்துருவேன், பட் நீங்கள் பாதி தான் ஏற்றுமதி பண்ணுறதுனால காசு அதிகமாக பார்க்க முடியாது. கேட்டால் நான் சொல்லிடுவேன், எங்களுக்கு இந்த பொருட்களுக்கு தேவை அவ்வளோதாங்க, நீங்கள் அதை மட்டும் பண்ணால் போதும்னு சொல்லிடுவேன். ஆனால் உங்களுக்கு கை கடிக்கும், என்ன அவங்க மட்டும் ஃபுல்லாக ஏற்றுமதி பண்ணி பயங்கரமாக காசு பார்க்குறோம், நம்ம பார்க்க முடியலன்னு கடுப்பாவாங்க. இதைத்தான் ட்ரேட் டெபிசிட்னு சொல்லுவோம். அமெரிக்கா இவ்வளோ காலமாக இந்த பிரச்சனை தாங்க சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த ட்ரேட் டெபிசிட்ல அவங்களோட எக்கானமியை பொறுத்த வரைக்கும் பெரிய காசு இல்லை. ஆனால் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் அதை பெரிய காசாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அது என்ன, எங்ககிட்ட தான் அவ்வளோ பொருட்களை நாங்கள் உங்களை அனுப்பலாம் பார்த்தா வாங்கிக்க மாட்டீங்க, நீங்கள் மட்டும் அவ்வளோ பொருட்களை எங்கள் தலை கட்டிட்டு இருக்கீங்க, நாங்கள் மட்டும் காசு கொடுத்து வாங்கிக்கிறோம். அதுவும் இல்லாமல் எங்கள் பொருட்கள் சில பொருட்கள் மேலே 100% டேரிஃப்லாம் போடுறீங்க, ஆனால் நாங்கள் இங்கே அந்த அளவுக்கு உங்களுக்கு போடல, அது இதுன்னு சில நியாயங்களை சொல்லிட்டு அவர் இது வரைக்கும் முரண்டு பிடிச்சிட்டு இருந்தாரு. இது பார்த்தா யுக்ரைன் ரஷ்யா வார பெருசாக போயிட்டு இருந்துச்சா, நான் சொல்றது இந்தியா கேட்க மாட்டுதுன்னு இன்னொரு கடுப்பு வர ஆச்சு. இதெல்லாம் சேர்த்து தான் இந்தியா மேலே டாரிஃப் மேலே டாரிஃபாக போட்டு இப்போ ஒரு வழியாக இந்தியாவை வழிக்கு கொண்டு வந்திருக்காருங்க. அமெரிக்க அதிபரோட மிகப்பெரிய நோக்கம் இப்போதைக்கு என்ன தெரியுமா தலைவன் ட்ரம்ப்புக்கு? இந்த ட்ரேட் டெபிசிட்டை முன்னாடி இருந்த மாதிரி நம்ம வச்சுக்கூடாது, ஈக்குவலாக மெயின்டைன் பண்ணணும், டெபிசிட்டே இல்லாமல் மாற்றணுன்ட்டு தான் இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காரு. சரி, இதெல்லாம் ரைட்டு. இப்போ இந்த 18% டேரிஃப்ன்ற ஒரு முடிவை ட்ரம்ப் எடுத்திருக்காருல, இதனால இந்தியாவில் இருக்க எந்தெந்த துறைகள்லாம் மேலே வர வாய்ப்பு இருக்கு எக்ஸ்போர்ட்டை பேஸ் பண்ணி, யாரெல்லாம் கெயினை ஃபேஸ் பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இத்தனை துறைகள் கெயினை பார்க்கவங்க. இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி அடிஷனல் டேரிஃப்ல போட்டு நம்ம தலையில கொடுத்தால ட்ரம்ப், அப்போ எந்தெந்த செக்டர்ல அடி வாங்குச்சோ இனிமேல் அது எல்லாமே கொஞ்சம் மேலே வர ஆரம்பிச்சிடும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் இதுதான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. இந்த செக்மெண்ட்டில் இந்தியாவிலிருந்து நாம உருவாக்குற நிறைய பொருட்கள் இருக்குல்ல, அது அங்கே தான் போகுது. சர்வீஸ் பேஸ் பண்ணியே அமெரிக்கா தான் அதிகமாக போகுது. இதோட வேர்த் மட்டுமே 1.3 லட்சம் கோடி ரூபாய். ரெண்டாவது இடத்துல ஃபார்மசூட்டிக்கல்ஸ், இதோட வேர்த் மட்டுமே 1.1 லட்சம் கோடி ரூபாய். மூணாவது இடத்துல தான் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரிஸ் வருது. இதோட வேர்த் 1.07 லட்சம் கோடி ரூபாய். மெஷினரி அண்ட் இன்ஜினியரிங் கூட்ஸு, இதோட வேர்த் மட்டும் 64,135 கோடி ரூபாய். ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் எடுத்துக்கிட்டா 32,519 கோடி ரூபாய். அண்ட் அல்டிமேட்டா டெக்ஸ்டைல்ஸு, அப்பரல்ஸு இதெல்லாம் எடுத்து கம்பைண்டாக பார்த்தீங்கன்னாக்கா 28,000 கோடி ரூபாய் வரைக்கும் வருங்க. அதுவும் ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறேனே, திருப்பூரில் தயாரிக்கிற பனியன்ஸு நாம் அதை இங்கே வாங்குறோம்னாக்கா ரொம்ப ரொம்ப சீப்பாக வாங்கிடலாம். ஆனால் இது அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்கே ஒரு பிராண்டை மட்டும் அப்படி ஏந்திக்கிட்டு இந்த பிராண்டோட டிஷர்ட்னு இங்கே நம்ம வாங்குறோம் பார்த்தீங்களா, பிராண்டுன்ற ஆசையில் அதனால எங்கேயோ பீக்கில் இருக்கும். இங்கேருந்து போகிறதா அவங்க அவ்வளோ விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதே தெரியாமல் அவ்வளோ பேரும் அமெரிக்க பிராண்டுன்னு முன்னாடி போய் போட்டி போட்டு வாங்கிட்டு இருக்கோம். அறிவாளிகள்னு சொல்கிறதா முட்டாள்னு சொல்கிறதா நம்மள புரியல. ஸோ இதுக்கப்புறம் கெயின் ஆக போகிறது இந்தியன் செக்டார் சார்ந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் கெயின் ஆவாங்க. ப்ரோ, இதை மியூச்சுவல் பெனிஃபிட்ஸ்னு சொன்னீங்க, ட்ரம்ப்பும் அதான் சொன்னார், மோடி அவர்களும் அதான் சொன்னாங்க. அப்படி இருக்கிறப்ப இது வரைக்கும் நீங்கள் சொன்னதை வச்சு பார்த்தாலே இந்தியாவுக்கு தான் பெனிஃபிட்டாக இருக்க மாதிரி இருக்குது, அமெரிக்காவுக்கு பெருசாக பெனிஃபிட்டே இல்லையான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அமெரிக்கா லேஸில் விட்டுருமா? இவ்வளோ தூரம் இழுத்து பிடிச்சிருக்காங்க நம்மள, அதுக்கு பெனிஃபிட் எல்லாமே பிடிச்சிருப்பாங்க. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது மக்களே. அமெரிக்காவுக்கு என்னென்ன கெயின்ஸ் தெரியுமா இது மூலமாக?
அவங்களோட எனர்ஜி செக்டார் இருக்கு பாருங்க, இந்த ஆயில், எல்என்ஜி, கோல், நிலக்கரி, இந்த செக்மெண்ட் சார்ந்து மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் ஈஸி டு ஸ்கேல் எல்லாமே இந்தியாவுக்கு இவ்வளோன்ற விஷயத்தில் ஈஸி டு ஸ்கேலு. இதை தாண்டி இந்த கான்ட்ராக்ட் ட்ரிவன் இருக்குல்ல, அதையும் பார்க்க முடியும். பொலிட்டிக்கலி விசிபிள் வேறு, இவ்வளோ கெயின் அமெரிக்கா கிடைக்கும் இந்த ஒரு செக்டாரை பேஸ் பண்ணி மட்டுமே. ட்ரம்ப் மென்ஷன் பண்ண செக்டார்ஸ்ல முக்கியமானது இந்த எனர்ஜியை பார்த்தாச்சா. அடுத்தது அக்ரிகல்ச்சர். இதுக்கப்புறம் இந்தியாவில் அங்கங்கே எதனா பெரிய போராட்டம் வெடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. ஏன்னா இன்னும் தெளிவுபடுத்தல இந்திய அரசு. தெளிவாகிற வரைக்கும் நிறைய எதிர்கட்சிகள் இந்த விஷயத்தை கையில் எடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்லிமெண்ட்ல இப்பயே காங்கிரஸ் கையில் எடுத்துட்டு இருக்கோம் இந்த இஷ்யூவை. High Indian tariffs create leverage for concessions. முக்கியமான விஷயமே இதுதான். நம்ம விவசாயிகள் நலன் சார்ந்து இதுக்கப்புறம் என்ன பாதிப்பு ஏற்பட போகுதுன்றதை நாம தான் புரிஞ்சுக்கணும். அமெரிக்கா அதை பற்றிலாம் பெருசாக கேர் பண்ணுவாங்க. அமெரிக்காவில் இருக்க விவசாயத்துறை சார்ந்த அந்த ஹெட் இருப்பாங்களே அந்த டிபார்ட்மெண்ட்ல, அவங்க இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, நம்ம அமெரிக்க விவசாயிகளுக்கான ஒரு நல்ல விஷயத்த ட்ரம்ப் பண்ணிருக்கிறதா சொல்றாங்க. அது எப்படி இங்கே ஒரே டைம்ல ரெண்டு விவசாயிகள் சார்ந்தோம், அந்த நாட்டு விவசாயிகளுக்கும் இந்திய நாட்டு விவசாயிகளுக்கும் பெனிஃபிட் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? எனக்கு முரண்பாடு ஏற்படுது இந்த விஷயத்துல தான். ஏன்னா மற்ற செக்டரில் நீங்கள் பெனிஃபிட் மியூச்சுவலாக பண்ணுறது வேற, ஆனால் அக்ரிகல்ச்சர் சார்ந்து எனக்கு தெரிஞ்சது பாசிபிளே இல்லையே. ஒரு விஷயத்தை நீங்கள் விட்டு கொடுக்கணும். உதாரணத்துக்கு இந்தியாவில் இருக்க பால்வளத்துறை இருக்குல்ல, ஒட்டு மொத்தமாக டைரி ப்ராடக்ட்ஸ் பேஸ் பண்ணி பால், பால் சார்ந்த பொருட்கள்லாம், இதை நாம் இங்கே கட் பண்ணிட்டு அமெரிக்க பொருட்களை நாம் இங்கே பயன்படுத்தணும், பால் சார்ந்த பொருட்களை. அப்படி இல்லையா, அமெரிக்காவில் பெருசாக பேர் போனது எது? சோளமா. அங்கே இது போல் நம்ம விவசாயம் பெருசாக பார்க்க முடியும். அந்த சோளத்தை இங்கே அதிகமாக ஏற்றுமதி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம அதை அதிகமாக கண்ணில் அங்கங்கே பார்க்குற நிலைமைக்கு தள்ளப்படுவோம். இங்கேருந்து சில பொருட்களை மட்டும் தான் அவங்க எடுத்துக்க நேரிடும். சில பொருட்களை அங்கேருந்து மேக்ஸிமம் நம்ம எடுக்கணும், இங்கேருந்து கொஞ்சம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதைத்தான் எப்படி நம்ம இந்திய அரசு டேக்கிள் பண்ண போறாங்கன்னு தெரியல. நான் பெருசாக எதிர்பார்க்கறது இதுதான். மூணாவது விஷயம், கேபிட்டல் கூட்ஸ் அண்ட் டெக்னாலஜி இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி ஒரு பெரிய கெயினை அமெரிக்கா ஃபேஸ் பண்ணதுக்கப்புறம். ஏன்னா அதில் ஸ்ட்ராட்டஜிக் அலைன்மெண்ட் ப்ளஸ் இன்வெஸ்ட்மெண்ட் நரேட்டிவ்ங்க, இது எல்லாம் பேஸ் பண்ணது அமெரிக்காவுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இல்லை கடைசியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இண்டஸ்ட்ரியல் மிஷினரி, நிறைய ஆலை சார்ந்த இயந்திரங்களை இதுக்கப்புறம் நம்ம அமெரிக்காவிலேருந்து அதிகமாக இறக்குமதி பண்ணிக்க போகிறோம். இதில் என்ன ஆகும்? காம்ப்ளிமெண்ட்ஸ் இந்தியாஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எக்ஸ்பான்ஷன். இந்திய உட்கட்டுமான அமைப்புகள் இருக்குல்ல, இது சார்ந்து எந்த அளவுக்கு மேம்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நாம அமெரிக்காவோட உதவியோடு மேம்படுத்துவோம். இதுதான் பெரிய விஷயம் இதில். சரி ப்ரோ, இந்தியாவுக்குன்னா ஓவரால் பெனிஃபிட்டை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா மூணே மூணு மேட்ருங்க. அதில் ஒன்று, இதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுற விஷயம் இருக்குல்ல, இது இன்க்ரீஸ் ஆகும். இது வரைக்கும் அடிபட்டு இருந்துச்சு, அது இனிமே இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் பழைய லெவலுக்கு போகுமான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் போயிடாது, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணும் சில மாதங்களுக்கு. ரெண்டாவது விஷயம், இந்த எனர்ஜி செக்யூரிட்டி இருக்குல்ல, இது சார்ந்த அஷூரன்ஸ் நமக்கு இனிமே அமெரிக்காவில இருந்து கிடைக்கும். மக்கள் ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்குங்க, நம்ம எந்த அளவுக்கு அமெரிக்காவை சார்ந்து இருக்கோமோ அந்த அளவுக்கு அமெரிக்க முடிவுகளையும் நம்ம சாரணும், ஏற்கணும். இல்லை இல்லை எங்கள் மனசாட்சி இந்த முடிவு ஒத்துக்கல அப்படின்னு முரண்டு பிடிக்க முடியாது. அப்படி முரண்டு பிடிச்சிங்கன்னா ட்ரம்ப் என்ன பண்ணுவார், என்னை விட உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒன்று 100% டேரிஃப்னு அந்த அமெரிக்காவில் வாங்கிட்டு இருக்க பொருள் மேலே போடுவாப்புல இல்லையா? ஒட்டுமொத்தமாக பொருளை பிளாக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மற்ற எந்த நாடுகளும் இந்தியாவுக்கு பொருட்களை கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வருவார். மீறி கொடுத்து அந்த நாடுக்கு மேலே டேரிஃப்னு சொல்லுவார். இதெல்லாம் ட்ரம்ப்போட ஃபார்முலா தான்.
இந்த ஒரு ட்ராப்பில் நம்ம சிக்குவதற்கான வாய்ப்புகள் நிறையங்க. ரொம்ப ரொம்ப இது ஒரு பக்கம் பார்க்கறது இது பெனிஃபிட்டாக தெரியும். இன்டெப்த்தாக பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்கிற இந்த ரிஸ்க் ஃபேக்டர் உள்ளே இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி. ஓகே, இதை ஓரளவு நம்ம ஒத்துக்கலாம். அதாவது அமெரிக்கா முறைச்சிக்கிட்டீங்கன்னா தான் ட்ரம்ப் பண்ணுற சில நெகட்டிவான, நம்ம நாட்டுக்கு நெகட்டிவான வேலைகளால் நம்ம இந்தியன் மார்க்கெட்டு பயங்கரமாக கொலாப்ஸ் ஆகுறது, இங்கே நிறைய விஷயங்கள் பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்துறதெல்லாம் நடக்கும். ஆனால் இதுக்கப்புறம் அமெரிக்கா சார்ந்த சார்பாக நம்ம பெருசாக எடுக்க போகிறோம். இந்த ட்ரேட் நம்மளுக்கு அதுதான் உணர்த்துது. இதை பண்ணுறதுனாலேயே அமெரிக்க பொருளாதாரத்தை பேஸ் பண்ணி இந்திய பொருளாதாரம் கொஞ்சம் ஸ்டெபிலிட்டியோடு இருக்கலாம். ஆனால் என்ன, நாளை பின்ன அமெரிக்க பொருளாதாரம் சார்ந்த ஒரு இம்பாக்டை நெகட்டிவாக அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா அது நம்மளையும் பாதிக்காமல் இருக்கணும். அதுக்கேற்ற ஒரு புரோட்டோகாலையும் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கணும். இந்த டீலை பற்றி இன்னும் நான் தெளிவாக உங்களுக்கு சிம்பிளாக சொல்லிடுறேன். இது ஃப்ரீ ட்ரேடு கிடையாது ஒன்று, ஜீரோ டேரிஃபும் கிடையாது ரெண்டு. புரிஞ்சிச்சா? நிறைய பேர் இப்படி தான் நினச்சி தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க. இது ஃப்ரீ ட்ரேடு கிடையாது, யூரோப் கிட்ட நம்ம போட்ட மாதிரி ஜீரோ டேரிஃபும் கிடையாது. It means ரெண்டு நாடுகளும் ஜீரோ டேரிஃப் மெயின்டைன் பண்ணணும். ஒரு நாடு மட்டும் ஜீரோ டேரிஃப் மெயின்டைன் பண்ணால் அது ஜீரோ டேரிஃப்னு எடுத்துக்க முடியாது. இப்போ இந்தியா அஷூரன்ஸ் கொடுத்தா ட்ரம்ப் சொன்னார்ல ஜீரோ டேரிஃப்னு, அதே நீங்கள் உண்மைன்னு எடுத்துக்கிட்டாலும் ரெண்டு பக்கம் மியூச்சுவல் பெனிஃபிட் இதில் கிடைக்காதுன்னு அர்த்தம். ஓகே, ஒரு வழியாக மியூச்சுவல் பெனிஃபிட்ஸை அச்சீவ் பண்ணிட்டதா ரெண்டு நாடு தலைவர்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ரெண்டு நாடு தலைவர்கள் சொல்கிற விஷயத்தை வச்சு நம்ம வேத வாக்கா எடுத்துக்க முடியாதுல்ல, நம்மளுக்கு சொந்த அறிவு இருக்குல்ல, அதை வச்சு யோசிச்சு தான் பார்க்கணும். இப்போ சில பேர் பாஜக அரசை விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதிர்கட்சியினரை பொறுத்த வரைக்கும் பாஜக அரசு, பொதுவான நம்மள மாதிரி மக்களை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு அவ்வளோதான். என்ன சொல்கிறாங்க, ஏங்க இந்தியாவோட பிரதமர் ட்ரம்ப்பா இல்லை மோடியா இப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்க அவர் எடுக்கிற முடிவுகளால் நம்ம பொருளாதாரம் சார்ந்த தாக்கம் இந்த அளவுக்கு ஏறுமா இறங்குமான்னு பல பேர் விவாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் ட்ரம்ப் ஒரு விஷயத்த அந்த ஒரு போஸ்ட்ல சொல்லியிருந்தாருங்க, கடைசி லைன்ல ஆட் பண்ணியிருந்தாப்புல என்ன தெரியுமா, something that can not be said for மோஸ்ட்னு சொல்லியிருந்தாரு. சில விஷயங்களை இப்பயே எல்லாத்தையும் சொல்லிட முடியாது அப்படின்னு அர்த்தம். அப்படி எதை மறைக்கிறாரு, அப்படி என்ன சொல்ல முடியாத விஷயம்? பிரதமர் மோடி அவர்களும் ட்ரம்ப்போ பேசினதுல அப்படின்னு சொல்ல முடியாத விஷயம் ஒன்று இருக்கு. இதை நீங்க ரொம்ப சீரியஸாகவும் பார்க்கலாம், கொஞ்சம் ஹியூமரஸாக கூட எடுத்து பார்த்துக்கலாம். ஹியூமரஸாக எடுத்து பார்க்கணும்னா இந்த விஷயத்தை கனெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக என்னன்னு தெரியல. என்னன்னா ட்ரம்ப் அவர்கள் இந்த ஒரு ஃபோட்டோவை அவரோட சோஷியல் மீடியா பேஜில் பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. ப்ரோ இது அமெரிக்காவில் கிடையாது, இந்தியாவில் தானே அப்படின்னு பல பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. கரெக்ட், நம்ம இந்தியா கேட் இருக்குல்ல டெல்லியில், அதான் அவர் எடுத்து பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. பண்ணிட்டு என்ன சொல்லியிருக்காரு அதில், இந்தியாவில் இந்த ஒரு வளைவு இருக்குல்ல சூப்பராக இருக்கும்ப்பா, அவ்வளோ அழகாக இருக்கும், கம்பீரமாக இருக்கும். ஆனால் இதை விட பல மடங்கு கிரேட்டராக சூப்பராக ஒரு வளைவை நான் கொண்டு வர போறேன்ற மாதிரி ட்ரம்ப் சொல்லி வச்சிருக்காரு. என்ன மேட்ருனா, அமெரிக்காவில் இந்த 250வது ஆண்டு சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட போகுது. இதை முன்னிட்டு வாஷிங்டன்ல ஒரு பெரிய வளைவை உருவாக்கலாம் அப்படின்ட்டு ட்ரம்ப் முடிவு பண்ணியிருக்காப்புல. அதுக்காக தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை இப்போ இந்தியாவை கனெக்ட் பண்ணி வெளியிட்டிருக்காரு. இது நீங்கள் வஞ்ச புகழ்ச்சி அணியாக கூட எடுத்துக்கலாம், ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறோன்னு நினச்சிக்கலாம், என்ன இதெல்லாம் நான் பண்ணுறேன் பேர் அப்படின்னு சொல்றதா நினச்சிக்கலாம். இப்போ நிறைய பேரும் ஷாக் ஆயிருப்பீங்க கண்டிப்பாக. ப்ரோ இது வரைக்கும் இந்திய ரஷ்ய உறவு தான் மேலே, நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தோமே, என்ன திடுதிப்புன்னு இந்திய அரசு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்களே, ரஷ்யா கிட்ட எண்ணெயை வாங்க மாட்டோன்ட்டு.
புட்டின்லாம் தெரிஞ்சால் என்ன ப்ரோ ஆகுறதுன்னு பல பேர் கலக்கம் அடைஞ்சிருப்பீங்க. என்னோட கணிப்பு சரியா இருக்கும் பட்சத்தில் புட்டின் கிட்ட பேசாம பிரதமர் மோடி அவர்கள் இந்த வாக்குறுதியை ட்ரம்ப்புக்கு கொடுத்திருக்க வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா அமெரிக்கா அப்பப்போ நட்பாகிற நாடு, ரஷ்யா எப்பவுமே நம்மளுக்கு நட்போடு இருக்கிற ஒரு நாடு. அப்பேற்பட்ட நாட்டின் தலைவர்கிட்ட மோடி அவர்கள் பேசாம இருந்திருப்பாங்க. அவர்கிட்ட சில விஷயங்களை சொல்லிட்டு ரெக்யூஸ் பண்ணிட்டு கூட நம்ம நாட்டு தலைவர் அமெரிக்கா பக்கம் திரும்பி இருக்கலாம். இதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். ஆனால் என்ன, இதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட தள்ளுபடியில் எண்ணெய் வாங்கிட்டு இருந்தோம்ல, அது இனிமே கிடையாதுங்க. இதை மனசுல தெளிவாக வச்சுக்கோங்க, அது இனிமே கிடையாது. ஆனால் இந்த விஷயத்துல நம்ம மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இருக்குல்ல, அவங்க ஒன்று பண்ணணும். இந்த விவகாரத்தில் ரஷ்யாவுடனான இந்திய உறவு இருக்குல்ல, இதில் 1% கூட விரிசல் ஏற்பட்டுறாம பார்த்துக்கணும். இதுதான் பெரிய சேலஞ்சிங் இப்போதைக்கு. ஏன்னா ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, ஆமாம் இதெல்லாம் நடக்குது, பிரதமர் மோடி அவர்கிட்ட பேசிட்டு அதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் கண்டிப்பாக புட்டின் அவர்கள் மனசை காயப்படுத்துற மாதிரி அமையலாம். ஆனால் அதெல்லாம் அமையாமல் தடுக்க வேண்டியது நம்ம மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தோட வேலை. என்ன பண்ணுறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போங்க. ஏன்னா தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் நான் தெளிவாக சொல்லுவேன், அமெரிக்காவை 100% நம்ப முடியாது, பட் ரஷ்யாவை 100% நம்பலாம். அப்படி இருக்கிறப்ப இந்த விஷயத்தில் நீங்களே யோசிச்சு பாருங்க மக்களே, நான் சொல்கிற விஷயம் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு. ரஷ்யா இன்னும் இந்தியாவோட லார்ஜஸ்ட் மிலிட்ரி ஹார்ட்வேர் ப்ரொவைடராக தான் இருக்காங்க. நம்ம நாட்டு ராணுவம் சார்ந்து என்னென்ன ஆயுதங்கள் வேலையோ தளவாடங்கள் வேணுமோ இதை ரஷ்யா கிட்ட இன்னும் நம்ம வாங்கிட்டு தான் இருக்கோம். இது ஒரு ஆறுதலான செய்தி. Because இது வரைக்கும் அந்த டீல் எதுவுமே கை வைக்கல ரஷ்யா. இன்னொரு விஷயம் நான் கேட்குறேன், உங்களால் பதில் சொல்ல முடியும், தாராளமாக இங்கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். என்னன்னா, இது வரைக்கும் ரஷ்யா கிட்ட இருந்து தள்ளுபடி விலையில என்ன வாங்கிட்டு இருந்தோம்ல, நீங்கள் இங்கே வண்டிக்கு போடுற பெட்ரோல் டீசலுக்கு அந்த விலை குறைஞ்சுதா? இல்லைல்ல. அப்போ ரஷ்யா தள்ளுபடி விலையில எண்ணெயை கொடுத்தோம், யார் பெனிஃபிட் ஆனா? Okay right. இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். அமெரிக்காவே மிஞ்சிய பவர் தான் இந்தியா அப்படின்னு பவரை பேஸ் பண்ணி நிறைய பேரும் சொல்லிட்டு இருந்தீங்களா, அது உண்மையே இல்லை. இதான் நான் ஆரம்பத்துலன்னு சொல்கிறேன். எனக்கும் நாட்டுப்பற்று இருக்குது, ஓகேவா, நான் அதை எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டேன். ஆனால் ஃபேக்டாக பாருங்க, அமெரிக்காவோட பொருளாதாரத்தோடு கம்பேர் பண்ணுறப்ப இந்தியாவோட பொருளாதாரம் கிட்ட கூட போக முடியாது, உண்மை தானே? அப்படி இருக்கிறப்ப ரியாலிட்டி என்னன்றதை மட்டும் தெரிஞ்சு நம்ம பேசணும். அதை விட்டு ஒரு தலைவரை பிடிக்கும், ஒரு கட்சியை பிடிக்கும், ஒரு நாடு ரொம்ப பிடிக்குன்ற ஒரே காரணத்துக்காக இல்லாத ஒரு விஷயத்த பெருசாக ப்ரொஜெக்ட் பண்ணி பேச வேணாம். ஏன்னா இந்தியா பொருளாதாரத்தில் இந்த இடத்துக்கு வந்திருக்கு, அந்த இடத்துக்கு முன்னேறிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, இப்படி இந்தியா பீட் பண்ற நாடுகள் இருக்குல்ல, அந்த நாடுகளுக்கு ஒரு முறை போயிட்டு வந்துருங்க. உதாரணம் ஜப்பான் ஒரு முறை போயிட்டு வந்துருங்க. அங்கே ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்தியா வந்து பார்த்துட்டு பொருளாதாரத்தை நம்ம ஃபுல்லாக மேலே வந்துட்டோமா அப்படி நீங்கள் முடிவு பண்ணுங்க. இது உங்ககிட்டே விட்டுறேன், நீங்கள் முடிவு பண்ணுறீங்க. ஆனால் இங்கே ஒரே ஒரு விஷயம் இந்தியா சார்ந்து பாராட்டலாம். தலைவர்களோட ஈகோவை விட 140 கோடி மக்களோட வாழ்வாதாரம் ரொம்ப முக்கியம்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்களே, இதில் மனப்பூர்வமாக பாராட்டலாங்க. ஏன்னா ஈகோ தான் முக்கியம் முட்டிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அது ரொம்ப பெரிய ரிஸ்கில் மக்களை கொண்டு போய் விட்டுரும். ஸோ மக்களோட நலன் சார்ந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசு எடுத்திருக்க சரியான முடிவு இது, அமெரிக்காவோட கை கோத்திருக்கிறது. ஆனால் இதுக்கப்புறம் ட்ரம்ப் என்னென்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கேட்டு செய்யணுன்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இதுவும் உண்மைதான், புரிஞ்சுக்கிட்டாகணும். இன்னொரு விஷயம், இந்தியா அமெரிக்கா பயங்கரமாக முறைச்சிக்கிச்சுல அந்த டைமில். ட்ரம்ப் கூட பயங்கரமாக டாரிஃப் மேலே டாரிஃபை போட்டார்ல. அப்போ யார் யாரெல்லாம் நிறைய விஷயங்கள் பேசினாங்களோ, அதனால் இப்போ சொல்ல விரும்பல, நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசினாங்க ஆஹா ஓஹோன்ட்டு. இப்போ அவங்க ரியாக்ஷன் தான் பார்க்க எனக்கு ஆசையாக இருக்குது. ஏன்னா நம்ம ஆரம்பத்துலேயும் சொல்கிறது, அமெரிக்கா அவங்க நலன் சார்ந்த மாதிரி தான் ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் மற்ற நாடுகள் நலம்னு. ஆனால் பல பேர் ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்களே, யோசிச்சு பாருங்க. இதுதான் ஜியோ பாலிடிக்ஸ். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.